கடவுளே உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இறங்கும் உமது அளவற்றை இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடை தருளும் என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவி அருளும் என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியரோளம் ஆண்டவரே இறக்க என் குற்றங்களை நான் உணருகின்றேன் என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன். உன் பார்வையில் தீயது செய்தேன். மாயிரம் நாங்கள் பாவம் செய்தோ கடவுளே தூயதூர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும் உறுதி தரும் ஆவியை முதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும் உமது முன்னிலையில் இருந்து என்னை தள்ளிவிடாதேயும் உமது தூய ஆவிய என்னிடம் இருந்து எடுத்துவிடாதேயும் ஆண்டவரே இறக்க பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும் தன்னார்வம் ஆர்வம் மனம் தந்து என்னை தாங்கியருளும் என் தலைவரே என் இதழ்களை திறந்தருளும் அப்பொழுது என் வாயுமக்கு புகழ் சா que